வணக்கம். இன்றைய mukkiya seithigal. தமிழகத்தில் வருகின்ற ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி அனைத்து ஊராட்சிகளிலும் கிராம சபை கூட்டம் நடத்த தமிழ்நாடு அரசு அனுமதி வழங்கியுள்ளது. மதுரையில் இன்று முதல் நான்கு நாட்கள் நடைபெறும் மாமதுரை விழாவை சென்னையிலிருந்து காணொலி காட்சி மூலமாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைத்துள்ளார். மத்திய அமைச்சர் ராஜ்நாத் சிங் அவர்கள் முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி அவர்களின் உருவம் பொறித்த நூறு ரூபாய் நாணயத்தை வெளியிட தமிழகம் வருகை தர உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. சேலத்தில் அரசு பொருட்காட்சி நாளை தொடங்கி வைக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. முதுநிலை நீட் தேர்வை ஒத்திவைக்க கோரிய வழக்கு நாளை உச்சநீதிமன்றத்தில் விசாரணைக்கு வருகிறது. வார இறுதி நாட்களை முன்னிட்டு சென்னையிலிருந்து சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. கோவையில் நாளை தமிழ் புதல்வன் திட்டத்தை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைக்க உள்ளார். நடிகர் விஜய் அவர்களின் கட்சி மாநாடு திருச்சி பொன்மலை ஜி கார்னர் திடலில் தமிழக வெற்றிக் கழகத்தின் முதல் மாநாட்டை செப்டம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி நடத்த திட்டமிடப்பட்டுள்ளதாகவும் அதற்கு அனுமதி கோரி கோட்ட மேலாளரிடம் அக்கட்சி நிர்வாகிகள் கடிதம் வழங்கியுள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. தமிழகம் முழுவதும் பல்வேறு மாவட்டங்களில் காவல் கண்காணிப்பாளர்களை இடமாற்றம் செய்து தமிழக அரசு உத்தரவு பிறப்பித்துள்ளது. மேட்டுப்பாளையம் குன்னூர் இடையிலான மலை ரயில் சேவை ஆறு நாட்களுக்கு பிறகு இன்று மீண்டும் தொடங்கியது. தமிழகத்தில் இன்று கிருஷ்ணகிரி, தருமபுரி, திருப்பத்தூர், திருவண்ணாமலை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மற்றும் விழுப்புரம் ஆகிய மாவட்டங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது. தமிழகம் முழுவதும் புதிதாக நூறு அமுதம் அங்காடிகள் திறக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக உணவுப் பொருள் வழங்கல் துறை தகவல் தெரிவித்துள்ளது. இந்திய ரிசர்வ் வங்கியின் நிதிக் கொள்கை குழு அதன் முக்கிய வட்டி விகிதமான ரெப்போ வட்டி விகிதத்தில் எந்த ஒரு மாற்றம் இல்லாமல் ஆறு புள்ளி ஐந்து சதவீதமாக தொடரும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னையில் இன்று இருபத்தி ரெண்டு கேரட் ஆபண தங்கத்தின் விலை சவரனுக்கு நூற்றி அறுபது ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் ஐம்பதாயிரத்தி எட்நூறு ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை எண்பத்தி ஏழு ரூபாய் ஐம்பது பைசாவாகவும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. அதிமுகவின் செயற்குழு கூட்டம் வருகின்ற பதினாறாம் தேதி நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேட்டூர் அணையின் பதினாறு கண் மதகுகள் உபரி நீர் போக்கு எட்டு நாட்களுக்கு பிறகு மீண்டும் மூடப்பட்டுள்ளது. தமிழ்நாடு சுற்றுலா வளர்ச்சி கழக சுற்றுலா பயண திட்டங்களில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜனவரி முதல் ஜூலை மாதம் வரை ஏழு மாதங்களில் எண்பத்தி எட்டாயிரத்தி எட்டு சுற்றுலா பயணிகள் முன்பதிவு செய்துள்ளதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தொழில் முதலீடுகளை ஈர்க்க முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அமெரிக்கா செல்ல உள்ள நிலையில் தமிழ்நாடு அமைச்சரவை கூட்டம் வருகின்ற பதிமூன்றாம் தேதி நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. நீங்கள் ஒவ்வொரு வகையிலும் உண்மையான சாம்பியன் என்று வினேஷ் போகத் அவர்களுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் ஆதரவு தெரிவித்துள்ளார். சட்டப்பேரவைத் தலைவர் அப்பாவு அவர்கள் மீது தொடரப்பட்ட அவதூறு வழக்கில் வருகின்ற செப்டம்பர் ஒன்பதாம் தேதி நேரில் ஆஜராக வேண்டும் என்று அப்பாவு அவர்களுக்கு சிறப்பு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது.
தமிழகத்தின் சாலை திட்டங்களுக்கு இந்த ஆண்டு ஐயாயிரம் கோடி ரூபாய் வழங்கப்பட உள்ளதாக மத்திய அமைச்சர் நிதின் கட்கரி அவர்கள் தெரிவித்துள்ளார். மதுரை டைட்டில் பார்க் திட்டத்திற்கான கட்டுமான பணிக்கு டெண்டர் அறிவிக்கப்பட்டுள்ளது. ஒலிம்பிக்கிலிருந்து தகுதி நீக்கம் செய்யப்பட்ட வினேஷ் போகத்திற்கு பிரதமர் நரேந்திர மோடி அவர்களும் எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி அவர்களும் ஆறுதல் தெரிவித்துள்ளனர். வங்கதேசத்தின் இடைக்கால அரசின் தலைவராக நோபல் பரிசு வென்ற முகமது யூனஸ் அவர்கள் நியமனம் செய்யப்பட்டுள்ள நிலையில் அவர் இன்று பதவியேற்றுக் கொள்ள உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஹரியானா, மகாராஷ்டிரா உள்ளிட்ட ஒன்பது மாநிலங்களில் காலியாக உள்ள பனிரெண்டு ராஜ்யசபா இடங்களுக்கு செப்டம்பர் மூன்றாம் தேதி தேர்தல் நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. தூத்துக்குடி தொகுதி பிரச்சினைகள், தமிழக மீனவர்கள் இலங்கை கடற்படையால் தாக்கப்படும் விவகாரம் ஆகியவை தொடர்பாக மத்திய அமைச்சர்கள் ஜெய்சங்கர் அவர்கள் மற்றும் நிர்மலா சீதாராமன் ஆகியோரை சந்தித்து தில்லியில் நாடாளுமன்ற திமுக குழு தலைவர் கனிமொழி அவர்கள் பேசினார். இத்துடன் இன்றைய தலைப்பு செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.